Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு மறவன்குடியிருப்பு. மறவன்குடியிருப்புனா நாகர்கோயிலேருந்து நீங்கள் பீச் ரோடு, அது கழிஞ்சு பட்டாசாலைன்னு உள்ள, அதுக்கு அடுத்தல வந்து மறவன்குடியிருப்பு. மறவன்குடியிருப்பில் கால்வின் ஹாஸ்பிட்டல், அதுக்கு ஆப்போசிட்டில் உங்களுக்கு போகக்கூடிய ரோட்டில் அந்த தெருவுக்குள்ளே தான் வந்து இந்த லேண்டு வருது. இது வந்து டவுன் ஏரியா தான். உங்களுக்கு பக்கத்தில் இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அப்பார்ட்மெண்ட்டுகள் தான் இருக்குது. ஸோ வந்து இது வந்து வீடுகள் போடுறதுக்கும் சரி, இல்லாட்டா அப்பார்ட்மெண்ட்டுகள் கட்டி கொடுக்குறதுக்கும் இது சூப்பராக இருக்கும். இது வந்து மொத்தம் 12 சென்ட்டு. ஸோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்குறீங்க அந்த டவுன் ஏரியாவுக்குள்ளாடி அப்படின்னாலும் இது வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். ஸோ பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து லேண்டை காணிக்கலாம். பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட டேரெக்டாக பேசி நல்ல ஒரு ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய லேண்டை, ப்ராப்பர்ட்டிஸு, வீடு ஏதாவது நீங்கள் சேல்ஸ் போட்டிருக்கீங்க, சேல்ஸ் ஆகாமல் இருக்குது, கொஞ்சம் குயிக்காக சேல்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டை காண்டாக்ட் பண்ணலாம். ஓகே, thanks for வாட்சிங்.